தென்னகத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கை, குறிப்பாக மதுரையினுடைய நீண்ட நாள் கோரிக்கை, இந்த அப்பல்லோ சந்திப்பு மேம்பாலமும் மதுரையினுடைய வடக்கு பகுதி தெற்கு பகுதி இணைக்கின்ற கோரிப்பாளையம் பாலமும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கையை நம்முடைய மாண்புமிகு வணிகத்துறை அமைச்சர் நம்முடைய சகோதரர் மூர்த்தி அவர்களும், இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய கோ தளபதி அவர்களும், நம்முடைய மதிமுக சட்டமன்ற உறுப்பினர், அதே போன்று இங்கே இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள் எல்லாம் முதலமைச்சர்கள் எடுத்து சொன்ன வகையில் அந்த பாலத்துக்கு முக்கியத்துவம் தந்து இந்த பாலத்தை கட்ட வேண்டும் என்று திட்டமிடப்பட்டது. முதலமைச்சருடைய திருக்கரத்தாலேயே 30/10/2023 அன்று அடிக்கோல் செய்யப்பட்டது. இந்த இரண்டு பாலங்களும் விரைந்து குறிப்பிட்ட காலங்களிலே பாலத்தை முடிக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தான் பணிகள் துவக்கப்பட்டது. இதில் அந்த கோரி பாலத்துடைய பிரதான இந்த மேம்பாலம் என்பது 1300 மீட்டர் உள்ள ஒரு பாலம். இதில் இணைப்பு பாலமாக இருக்கிற செல்லூர் பகுதி அது 800 மீட்டர் உள்ள பாலம். இந்த ரெண்டு பாலத்துக்கும் முதலமைச்சர் அவர்கள் 190 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு பணிகளை துவக்கி வைத்தார்கள். பணிகள் நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. இப்படி பணிகள் நடைபெறுகிற பொழுது திடீரென்று தனியார் கல்லூரி, அதாவது அமெரிக்கன் கல்லூரி, அவர்கள் நீதிமன்றத்துக்கு போய்விட்டார்கள். இந்த பாலம் வருவதன் மூலமாக எங்களுடைய கல்லூரி பாதிக்கிறது என்ற அடிப்படையில் அவர்கள் நீதிமன்றத்துக்கு போனார்கள். ஏறத்தாழ 4 மாத காலம் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. நெடுஞ்சாலைத்துறையினுடைய மூலமாக மக்களுக்கு பயன்பாட்டினுடைய பற்றி நாங்கள்லாம் எங்களுடைய வழக்கறிஞர் மூலமாக எடுத்து சொன்னோம். அதே நேரத்தில் அவர்களுடைய கேட்ட பணத்தையும் கொடுக்கிறோம் என்று நாங்கள் நீதிமன்றத்தில் ஒத்துக்கொண்டோம். அந்த அடிப்படையில் அந்த வழக்கு ஏற்கனவே தீர்க்கப்பட்டு அந்த நில எடுப்புக்கு மட்டும் 164 கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டு இப்போ பணிகள் தொடர்ந்து தொய்வில்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இந்த மெயின் பாலம் என்று சொல்லப்படுகிற இரண்டு இந்த வடக்கு தெற்கு இதை இணைக்கிற அந்த மெயின் பாலம், அந்த கோரி பாலம், இப்போ திட்டமிட்ட பிரகாரம் இந்த பணிகள் ஜனவரி மாதம் 30ஆம் தேதிக்குள் முடிக்க வேண்டும் என்று எங்களுடைய துறையினுடைய பொறியாளர்களுக்கு நான் ஆலோசனை வழங்கியிருக்கிறேன். ஆனால் அதுக்குள்ளே முடிந்த உடனேயே முதலமைச்சருடைய இசைவை பெற்று அது முதற்கட்டமாக அந்த பாலத்தை நாங்கள் திறந்து வச்சிருவோம். ஏன்னா அதில் போக்குவரத்து அதிகமாக இருப்பது என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்போது எங்களுடைய துறைக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே அதை நாங்கள் முடித்துருவோம். அதுக்கப்புறம் 2 மாத காலம் அந்த செல்லூர் பாலம் ஆவதற்கு ஒரு 2 மாத காலம் பிடிக்கும். அது முடிஞ்ச உடனேயே அதையும் நாங்கள் வந்து திறந்து வச்சுருவோம். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதே தினத்தில் அப்பல்லோ சந்திப்பு பாலம், அது சிவகங்கை சாலையையும் அப்பல்லோ மருத்துவமனை இணைக்கிற ஒரு பாலம். அந்த பாலம் அது திட்ட மதிப்பீடு என்பது 150 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு. அதில் நிறையா வந்து என்க்ரோச்மெண்ட் அதிகமாக இருந்தது. ஏன்னா சைடில் ட்ரெயின் கட்ட முடியல, சைடில் வந்து சர்வீஸ் ரோடு போட முடியல அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. அதெல்லாம் மாவட்ட நிர்வாகத்தினுடைய முழு ஒத்துழைப்போடு அந்த சர்வீஸ் ரோடில் என்க்ரோச்மெண்ட்லாம் எடுத்துட்டு இப்போ ட்ரெயின்லாம் கட்டி கொண்டிருக்கிறோம். சர்வீஸ் ரோடும் ஒரு பக்கம் போடுவதற்கு வேண்டிய ஆலோசனை வழங்கியிருக்கிறேன். பாலத்தை என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதில் 29 டெக் ஸ்லாப்பு போடணும். அதில் இப்போ வந்து 25 போடப்பட்டு விட்டது. இன்னும் நாலே நாலு அந்த டெக் ஸ்லாப் போட்டுட்டோம்னு சொன்னோம்னாக்கா பாலம் வந்து முழுமையடைந்துவிடும். அது முடிந்த உடனேயே ஏனைய பணிகள், லைட்டு போடுறது, மேல் பகுதியை சீரமைப்பிச்சு ஒரே மாதிரியாக தார் போடுறது, இது போன்ற பணிகள் என்பது அதனுடைய தொடர் பணிகளாக நடைபெறும். அந்த வகையில் அந்த பணிகள் என்பது 30/11/2025, அதாவது நவம்பர் மாதத்துக்குள்ள அதை முடிக்கணும் என்று எங்களுடைய துறையினுடைய பொறியாளர்களுக்கு ஆலோசனை வழங்கியிருக்கிறேன். ஆனால் அந்த பணிகள் முடிந்துடும். ஆனால் அந்த பணிகள் முடிந்த உடனேயே அந்த பாலத்தையும் முதலமைச்சருடைய திருக்கரத்தால் அவைகள் வந்து திறந்து வைக்கப்படும். இது அந்நில் தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பிரதிநிதிகள், மக்கள், வர்த்தகர்கள் எல்லாம் அவர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் இதே மாதிரிக்கு பல்வேறு பணிகள் இப்போது அரசினுடைய பரிசீலனை இருக்கிறது. ஒன்று, தெற்கு வாசல் முதல் ஆவணியாபுரம் வரை 4 வழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்ததில் ரயில்வே பாலம், அந்த ரயில்வே பாலம் எத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் போன முறை கூட நானும் அமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் இங்கே வந்த பொழுது அன்றைக்கு அந்த ரயில்வே பாலத்தை நானே ஆய்வு மேற்கொண்டேன். அந்த அடிப்படையில் 223 கோடி ரூபாய்க்கு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு அரசினுடைய பரிசீலனை இருக்கிறது. அது அரசியல் பரிசீலனைக்கு பின்னால் அது ஆணை பிறப்பிக்கப்பட்டு அந்த ரயில்வே மேம்பாலம், புதிய பாலம் அந்த பகுதியில் கட்டப்படும். அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய அமைச்சர்கள் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீரகனூர் என்னாச்சு, வீரகனூர் என்னாச்சுன்னு தான் அது ஒரு எப்பயுமே ஒரு கேள்வி கேட்டுட்டே இருப்பார். ஏன்னா அந்த வீரகனூரை பொறுத்தளவுக்கு வீரகனூர் முதல் சாக்குடி வரைக்கும் அந்த சாலை அமைக்க வேண்டும், சுற்று சாலை அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அரசின் சார்பாக 55 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு நிலையெடுப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிலையெடுப்பு முடிந்த உடனே 190 கோடி ரூபாயில திட்ட மதிப்பீடு அந்த சாலை அமைப்பதற்கு வேண்டிய அத்தனை பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அதனில் இந்த வடகரை சாலை, வைகை வடகரை சாலை என்பது வைகை வடகரை சாலை குருவிக்காரன் சாலை முதல் அண்ணா நகர் சாலை வரைக்கும் அது பண்ணணும்னு கேட்டுருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே தெற்கு வடகரை வந்து ஏற்கனவே முடிஞ்சு விட்டதால் எப்பொழுது காரில் பயணித்தாலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய அமைச்சர்களும் நம்முடைய கோத்தளபதி அவர்களும் இதை தான் அழுத்தம் கொடுத்துனே இருப்பாங்க. இந்த பக்கம் இருக்கும்போது அந்த பக்கம் இருந்தாக்கா டிராபிக்லாம் இதாகுன்னு சொல்லி அதை வந்து முதலமைச்சருடைய நாங்கள் கவனத்துக்கு கொண்டு போன அடிப்படையில் இப்போது நிலையெடுப்புக்காக 29 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு அந்த பணியை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். அது முழுமையடைந்த உடனே 65 கோடி ரூபாயில் அந்த சாலையும் அமைப்பதற்கு வேண்டிய திட்ட மதிப்பீடுகள் துறையின் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதெல்லாம் எதை சொல்லுதுன்னு சொன்னால், ஏற்கனவே பழைய ஆட்சியில் இந்த தென்பகுதி புறக்கணிக்கப்பட்ட பகுதியாகத்தான் அது இருந்தது. இப்பொழுது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த தெற்கு பகுதி புறக்கணிக்கப்பட்டிருக்கிற இந்த பகுதிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் திருநெல்வேலியிலிருந்து ஆரம்பித்து திருச்சி வரைக்கும் பல பாலப்பணிகள், மேம்பால பணிகள், சாலை பணிகள் நடைபெறுகிறது. அதில் தமிழ் வளர்த்த இந்த மாமதுரைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.